بسم الله الرحمن الرحيم.
الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد مصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لولاك ما خلقت الجنة، لولاك ما خلقت النار، لولاك ما خلقت الدنيا، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக அல்லாஹ்வுக்கே உரித்தாக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபா தாபின்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் இன்னும் வர இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பரக்கத்து பொருந்திய இந்த ஜும்ஆவுடைய பேரருளால் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை இறைவன் நிறைவேற்றி வைத்திடுவானாக. பலா முசீபத்துக்கள், ஆபத்துக்கள், திடீரென்ற மரணங்கள், தீராத நோய்கள், விபத்துக்கள், ஆபத்துக்களில் இருந்தும் இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் சமூகத்தையும் சந்ததியும் பாதுகாத்துடுவானாக என்று துஆவோடு ஒரு சில வார்த்தைகளை இங்கே நினைவூட்ட ஆசைப்படுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அன்பான இஸ்லாமிய பெருமக்களே, இன்னும் சில நாட்களில் வசந்த காலம் என்கிற ரபியுல் அவ்வல் என்கிற இஸ்லாமிய மாதம் நமக்கு வர இருக்கிறது. இந்த மாதத்தில்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் இந்த பூமியிலே அல்லாஹ் தஆலா பிறக்க வைத்தான். ஒரு புனிதமிகு ஒரு மாதமாக இந்த மாதத்தை அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான்.
ஒரு பெரும் தலைவர் ஒரு இடத்திற்கு வருவதாக இருந்தால் அந்த இடத்தினுடைய விசேஷத்தை கொஞ்சம் மேம்படுத்துவோம். ஒரு பெரும் தலைவர் ஒரு நாளை குறித்து அவர் வருவதாக இருந்தால் அந்த நாளில் தனி மகத்துவம் என்பது அந்த நாளுக்கு முக்கியத்துவம் உண்டு. அந்த அடிப்படையில தான் இந்த உலகத்திற்கே பெரும் தலைவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களை தேர்வு செய்திருக்கிறான் இறைவன். அதனால் இந்த உலகத்திற்கு ஒரு மதிப்பு உண்டு. நாயகத்தை குறித்து அல்லாஹ் சொல்கின்ற வார்த்தை, லவ்லா கமா ஹலகத்துல் ஜன்னா, நாயகமே உங்களை நாம் படைத்திருக்கவில்லை என்றால் சுவனத்தை படைத்திருக்க மாட்டேன். லவ்லா கமா ஹலகத்துன் அன்னார், நாயகமே உங்களை நான் படைத்திருக்கவில்லை என்றால் நரகத்தை படைத்திருக்க மாட்டேன். லவ்லா கமா ஹலகத்து துன்யா, நாயகமே உங்களை நாம் படைக்கவில்லை என்றால் இந்த உலகத்தை படைத்திருக்க மாட்டேன் என்ற ஒரு நீண்ட நெடிய ஒரு செய்தியை இறைவன் சொன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னதாகவே நாயகத்தை அல்லாஹ் இன்ன நபர் வரப்போகிறார், கடைசி நபியாக இருப்பார், அல்லாஹ் தன்னுடைய பெயரோடு இணைத்து அரிசிலே பொறிக்கப்பட்ட ஒரு பெயர் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய பெயராக ஹதீசுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தஆலா படைத்து ஆதம் நபி அல்லாஹ்விற்கு மாறு செய்த ஒரு சின்ன விஷயத்தில் உலகத்திற்கு அனுப்பப்பட்டு நூறு ஆண்டுகளாக பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். கடைசி ஒரு நேரத்தில் அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய பெயரை வைத்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார்கள். அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்கிறான், அன்னார்களுடைய தௌபாவை பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறான். பதிவு செய்யப்பட்ட செய்தி. அப்படி என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய பெயருக்கே தனி முக்கியத்துவம் மகத்துவம் இஸ்லாத்தில் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களை சாமானிய சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து அல்லாஹ் பிறக்க வைக்கல. அதை குறித்து நாயகமே சொல்லியிருக்கிறார்கள், இன்னல்லாஹ அஸ்தஃபா கினான மின் வலது இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அன்னார்களுடைய சந்ததியில் கினானா அப்படிங்கிற ஒரு கோத்திரத்தை அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான். வஸ்தஃபா குரைஷன் மின் கினானா, கினானா அப்படிங்கிற அந்த கோத்திரத்திலிருந்து குரைஷி என்ற ஒரு குடும்பத்தை அல்லாஹ் தேர்வு தேர்வு செய்திருக்கிறான். வஸ்தஃபா மின் குரைஷின் பனி ஹாஷிம், குரைஷி கோத்திரத்திலிருந்து பனு ஹாஷிம் என்கிற குடும்பத்தை அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான். வஸ்தஃபானி மின் பனி ஹாஷிம், பனு ஹாஷிம் என்ற குடும்பத்திலிருந்து அல்லாஹ் என்னை தேர்வு செய்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொடர் சந்ததியினுடைய அந்த பாரம்பரியத்தை அல்லாஹ் எல்லாத்திலையும் மகத்துவத்தையும் மேன்மையும் வைத்திருக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். வேறு சில ஹதீஸிலே நாயகம் இப்படி சொல்லுவார்கள், அன சய்யிது வலதி ஆதம் யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளில் ஆதமுடைய மக்களில் நான் தலைவனாக இருக்கிறேன். வ அவ்வலு மை யன்ஷக்கு அன்ஹுல் கப்ர், கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் அவரவருடைய கபரிலிருந்து எழுப்பப்படுகின்ற நபர்களில் முதன்மையானவனாக நான் இருக்கிறேன். வ அவ்வலு ஷாஃபிஈன், கியாமத்துடைய நாளில் அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்வதற்கு முதல் நபராக நான் இருக்கிறேன். வ அவ்வலு முஷஃபஈன், அந்த பரிந்துரையில் ஒப்புக்கொள்ளப்பட்ட நபர்களில் முதன்மையாக நான் இருக்கிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு செய்தியை பார்க்க வேண்டும். உலகம் தோன்றுவதற்கு முன்னதாக பெருமானாருடைய உதயம் முதன்மையானது. உலகம் அழிந்ததற்கு பிறகு மறுமையில் மீண்டும் அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த மனித சமூகத்தை எழுப்புகின்ற அந்த நேரத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களே முதன்மையானவர்கள் என்பதை இங்கே பார்க்க முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் இவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த நாயகம் உலகத்தில் எப்படி வாழ்ந்திருப்பார்கள்? பொதுவாகவே ஒரு தலைவர் என்றால் அவருக்கு பின்னாடி எத்தனை பாதுகாப்பு, ஒய் பாதுகாப்பு, ஜெட் பாதுகாப்பு, ஒரு அமைச்சர் என்றால் எவ்வளவு பாதுகாப்பு, எவ்வளவு சொகுசு. ஆனால் ஈருலக தலைவர், எல்லா இடத்திலேயும் இறைவனால் உயர்த்தப்பட்டவர்கள், கண்ணியமாக்கப்பட்டவர்கள். இந்த பெருமானாருடைய வாழ்க்கையில எந்த இடத்திலேயும் ஒரு அழுக்கு படிந்த ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. அல்லாஹ் அணு அணுவாக பெருமானாரை பாதுகாத்த வரலாறுகள் உண்டு. எந்த இடத்திலேயும் ஒட்டுமொத்த உலக தலைவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் முஹம்மதை குறித்து ஒரு அவதூறாக ஒரு விஷயத்தை சொல்ல முடியும் என்பது கூட கிடையாது.
இன்னைக்கு உலக தலைவர்கள்ல நிறைய நபர்கள் இருக்கலாம், வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், இன்னும் வர வேண்டியவர்கள். எத்தனை தலைவர்கள் வந்தாலும் அந்த தலைவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சில நேரத்தில் சரியாக இருக்கலாம், சொல்லுகின்ற வார்த்தை அவருடைய வாழ்க்கையில பார்க்க முடியாது. சில பேர்களுடைய வாழ்க்கை தூய்மையாக இருக்கும், ஆனால் அவர்களால் பேச தெரியாது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய வாழ்க்கை அப்படி அல்ல. எதை சொல்லுவார்களோ அதை செய்வார்கள், எதை செய்வார்களோ அதை மட்டுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு தூய்மையான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எளிமை குறித்து ஏழ்மையாக வாழ்வது, எளிமையை குறித்து எவ்வளவு ஹதீசுகள் இருக்கிறது. வெறுமனே சொல்லிவிட்டு போகவில்லை. நாயகத்தினுடைய வாழ்க்கைக்கு பிறகு ஒரு ஹதீஸ் இப்படி அறிவிக்கப்படுகிறது. மா ஷபிஅ ஆலு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஹுப்ஸி ஷஈர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னார்களுடைய குடும்பத்தார்கள் யௌமைனி முத்ததாபிஐன், தொடர்படியான ரெண்டு நாள் நாயகம் ரொட்டி சாப்பிட்டதாக வரலாறு இல்லை. தொடராக எதுவரை ஹத்தா குபித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் அன்னார்களுடைய வஃபாத்து வரைக்குமே அன்னார்களுடைய அனுதினமுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது. ஒரு எந்த தலைவராவது இப்படி ஒரு பசியும் பட்டினியுமாக இன்றைய காலத்தில் பார்க்க முடியுமா? ஒரு நேரம் பட்டினியாக இருப்பார், அடுத்த நேரம் அதற்கு ஈடாக எல்லாமே வந்துடும். ஆனால் பெருமானாருடைய வாழ்க்கையில் அவர்கள் நுபுவத்து பெற்றதிலிருந்து அவருடைய வஃபாத்து வரைக்கும் இருபத்தி மூணு ஆண்டு காலத்தில் அவர்களுடைய குடும்பத்தார்களுடைய நிலைகளை குறித்து சொல்லப்படுகின்ற ஒரு ஹதீஸ். அப்படி என்றால் எவ்வளவு பெரிய ஒரு தூய்மையான வாழ்க்கை, ஒரு எளிமையான வாழ்க்கை அப்படி என்றால் ஹதீசுகள்ல நிறைய செய்தியை பார்க்க முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் விரும்பியிருக்கிறார்கள். தான் தலைவர் என்று எந்த இடத்திலும் ரசூலுல்லாஹ் கர்வம் பெருமை கொள்ளல. சக சஹாபாக்களோடு இணைந்து வாழ்ந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய துஆக்களில் அதிகமான ஒரு துஆ இப்படியும் இருக்கிறது. அல்லாஹும்ம அஹீனி மிஸ்கீனா வ அமித்னி மிஸ்கீனா வஹ்ஷுர்னி கௌமம் மிஸ்கீனா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆ, யா அல்லாஹ் என்னை ஏழ்மையாகவே நீ வாழச் செய், என்னை ஏழ்மை உள்ளவனாகவே வஃபாத்தாக்கு, ஏழ்மைகளுடைய கூட்டத்திலே என்னை எழுப்புவாயாக என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கே இந்த வார்த்தை யதார்த்தமாக நம்முடைய வாழ்க்கையில என்னைக்காக நம்ம செய்ததுண்டா?
அல்லாஹ் எனக்கு பரக்கத்து செய் என்று நாம் கேட்கிறோம், வியாபாரத்தை அதிகப்படுத்தி கொடு என்று கேட்கிறோம், வீடு வாசலை கொடு என்று கேட்கிறோம். ஹலாலு தான், தவறு ஏதும் இல்லை. ஆனால் தப்பி தவறி கூட யா அல்லாஹ் எனக்கு எளிமையை கொடுத்து விடு, ஏழ்மையை கொடுத்து விடு என்று ஏதாவது ஒரு சமயத்தில் நாம் கேட்டதுண்டா? அப்படி கேட்பதற்கு மனது உண்டா? ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட வரலாறுகள் நம்முடைய ஹதீசுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை முடிந்து கடைசி நிலையில சஹாபாக்கள் சொல்லக்கூடிய செய்தி, மா தரக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மௌத்திஹி திர்ஹமா வலா தீனாரா வலா அப்தா வலா அமதா வலா ஷைஆ. சொல்லுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வஃபாத்துடைய நேரத்திலே எந்த காசும் தீனாரையோ திர்ஹத்தையோ எந்த அடிமையோ எந்த பொருளையும் விட்டு விடவில்லை, சில பொருட்களை தவிர. ரசூலுல்லாஹ் வாகனிப்பதற்காக வேண்டி வைத்திருந்த ஒரு கோவேரி கழுதை, ரசூலுல்லாஹ் யுத்தம் யுத்தத்துடைய நேரத்திலே பயன்படுத்துகின்ற ஒரு ஆயுதம், ஒரு வாள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுக்கென்றே இருக்கின்ற ஒரு நிலம், ஒரு பூமி, இதை தவிர வேறு எதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொத்தாக பார்க்க முடியல. இதை கூட பைத்துல் மாலில் சேர்க்கப்பட வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் வசியத்து செய்துவிட்டு தான் வஃபாத்தானார்கள். அப்படி என்றால் ஒரு ஆக சிறந்த ஒரு தலைவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்கின்ற பொழுது தனக்குன்னு எதுவும் இல்லாமல் வெறுங்கையாக சென்ற ஒரு மாபெரும் தலைவரை பெருமானாரை தவிர வேறு உலகத்தில் யாரையும் காட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற ஒரு தூதர் தான் இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள். பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் தன்னை குறித்து, தன்னுடைய குடும்பத்தை குறித்து அதிகமாக கவலைப்பட்டதை விட இந்த உம்மத்தை குறித்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் கவலைப்பட்டவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். எல்லா இடங்களிலேயும் ஒரு மனிதன் ரெண்டு நேரத்தில் அவன் தன்னை மட்டுமே பார்ப்பான். ரெண்டே ரெண்டு சந்தர்ப்பத்தில். ஒண்ணு, ரொம்ப துயரமான நேரத்துல தன்னை மட்டுமே யோசிப்பான். ரொம்ப சிரமமான நேரத்தில் அடுத்தவனுடைய நிலை அவனுக்கு யோசிக்க மாட்டான், அவனுக்கு யோசிக்கவும் வராது. இன்னொரு சமயத்தில் ரொம்ப உச்சகட்டமான சந்தோஷத்திலும் தன்னை மட்டுமே யோசிப்பான், அவனை தவிர வேறு எந்த யோசனையும் அவனுக்கு வராது. இது மனிதனுடைய யதார்த்தத்தினுடைய நிலை. ஆனால் இந்த ரெண்டு நிலையிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தை மட்டுமே பார்த்தார்கள் என்றுதான் ஹதீசுகளிலே பதிவு செய்யப்படுகிறது.
சொல்லுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய அன்பு பேரர் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு பிள்ளைக்கு வாயில் முத்தமிடுகிறார்கள், இன்னொரு பிள்ளைக்கு கழுத்துல முத்தமிடுகிறார்கள். நாயகத்தினுடைய முத்தத்திலும் கூட நீதம் இருக்கும் என்பதை விளங்கி வைத்த அன்னை ஃபாத்திமா நாயகி கேட்கிறார்கள், அருமை நாயகமே, உங்களுடைய முத்தத்தில் வித்தியாசப்படுகிறது. ஒரு பேரப்பிள்ளைக்கு வாயிலும் இன்னொரு பேரப்பிள்ளைக்கு கழுத்தில் கொடுக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் எந்த பேரனை வாயில் முத்தமிட்டேனோ அவர் விஷம் வைத்துக் கொல்லப்படுவார், எந்த பேரனை கழுத்தில் முத்தமிட்டனோ அவர் கழுத்தில் வெட்டப்பட்டு கொல்லப்படுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற பொழுது பெத்தெடுத்த அந்த தாய் ஃபாத்திமா அன்னை ரலியல்லாஹு அன்ஹா அன்னார்களுக்கு எப்படி இருக்கும்? அவர்கள் அழுது கொண்டே சொல்லுகிறார்கள், லிகுல்லி நபியின் தஅவத்துன் முஸ்தஜாபா யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு நபிக்கும் துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விசேஷ துஆவை அல்லாஹ் கொடுப்பானே, அந்த அடிப்படையில் உங்களுக்கும் கொடுத்திருக்கிறான். இந்த துஆவை பயன்படுத்தி நம்முடைய உங்களுடைய பேரப்பிள்ளையை நீங்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து பாதுகாத்துங்கள் என்று சொல்லுகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, அன்னை ஃபாத்திமா அன்னார்களே, இந்த துஆவை நான் கியாமத்துடைய நாளில் என்னுடைய உம்மத்துக்கு பரிந்துரை செய்வதற்காக வேண்டி நான் அப்படியே பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய சிரமங்க! அல்லாஹ்வுடைய உத்தரவு, இன்னார் இப்படித்தான் கொல்லப்படுவார் என்று செய்தி வந்தவுடனே பெருமானார் நினைத்திருந்தால் அந்த பேரப்பிள்ளையை பாதுகாத்திருக்க முடியும். இந்த உலகத்தில் இயற்கை மரணத்தை ரசூலுல்லாஹ் மாற்றி அமைத்திருக்க முடியும். ஆனால் அந்த துஆவை நமக்காக வேண்டி, ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாகிய நமக்காக வேண்டி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாத்தார்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு கவலையிலும் கூட இந்த உம்மத்திற்காக வேண்டி வாழ்ந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள். இது ஒரு சந்தர்ப்பம். இன்னொரு ஒரு நிலை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய பயணத்தில் இருக்கிற பொழுது ஆக உச்சகட்டமான ஒரு சந்தோஷம். எப்பேற்பட்ட சந்தோஷம்! தன்னுடைய படைத்து இறைவனை எந்த திரையும் இல்லாமல் நேருக்கு நேராக நேரடியாக பார்த்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரும் பாக்கியத்தை இறைவன் அன்னார்களுக்கு கொடுத்தான். அந்த நேரத்தில் அத்தஹிய்யாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அப்படிங்கிற அந்த தஹிய்யத்து இஸ்லாத்தினுடைய காணிக்கை உரையாடி கொண்டிருக்கிற அந்த நேரம், அந்த நேரத்திலேயே ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்லுகிறான், அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு அப்படின்னு அல்லாஹ் நிறுத்துகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ அலா இபாதி வ அலா இபாதி ஸாலிஹீன்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ்வுடைய சலாம் என்பது பெருமானார் நபியுடைய நபிக்கு மட்டுமே உரித்தானது அல்ல. யா அல்லாஹ், நல்லடியார்களான என்னுடைய உம்மத்துகளுக்கும் அந்த சலாம் வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அத்தஹியாத்துடைய சலாத்திலே இந்த உம்மத்தையும் சேர்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை பதிய வைக்கிறார்கள் என்றால், இதைத்தான் சொல்லுவார்கள் பெருமக்கள், ஒரு மனிதனுடைய உச்சபட்ட உச்சகட்டமான சந்தோஷத்திலேயும் அதே போல ரொம்ப உச்சகட்டமான கவலையிலேயும் இந்த உம்மத்தை நினைத்த ஒரு மாபெரும் ஒரு உருவம், ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மாத்திரமே என்று சூஃபியா பெருமக்கள் அவர்கள் எழுதுவார்கள். ரசூலுல்லாவை விட ஒரு உயர்ந்த மனிதன் இந்த உலகத்துல பார்க்க முடியாது. எல்லா இடங்களிலையும் ரசூலுல்லாவுடைய புகழ். ரசூலுல்லாஹ் இல்லை என்றால் ஈமான் இல்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை என்றால் இஸ்லாத்திய அறிமுகம் என்பது இல்லை. ஒட்டுமொத்த சிறப்பையும் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை தாண்டி யாரெல்லாம் ரசூலுல்லாவை புகழ்கிறார்களோ, ரசூலுல்லாவை மீது ஸலவாத்து சொல்லுகிறார்களோ அவர்களுக்கும் அந்த புகழ் கிடைக்கும். யாரெல்லாம் ரசூலுல்லாவை இழிவுபடுத்துகிறார்களோ கடைசி வரைக்கும் அவர்களுக்கு அந்த இழிவு வந்து சேரும். இஸ்லாத்திலே குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு இடத்துல இப்படி பதிவு செய்கிறான். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னார்கள் ஒரு துஆ செய்கிறார்கள். ரப்பனா உபாஸ் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும், இறைவா உன்னுடைய புறத்திலிருந்து ஒரு இறுதி தூதர் வருவாரே, அந்த இறுதி தூதர் என்னுடைய வம்சத்திலிருந்து வர வேண்டும் என்று துஆ செய்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். முஹம்மது வருவதற்கு முன்னதாகவே பல நூற்றாண்டுகளுக்கு முன்னதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி துஆ செய்கிறார்கள், முஹம்மதனுடைய புகழை குறித்து அவர் என்னுடைய வம்சத்தில் வர வேண்டும் என்று அவர்கள் ஆசை வைத்ததற்கு இணங்க ரசூலுல்லாவை புகழ்ந்து பேச ஒரே காரணத்தினால் கியாமத்து நாள் வரைக்கும் நம்முடைய தொழுகையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புகழப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். தொழுகையில அத்தையாத்து ஓதியதற்கு பிறகு தரூதை ஷரீஃப் ஓதுகிறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம். கியாமத்து நாள் வரைக்கும் ஒரு மனிதன் தொழக்கூடியவன் இருப்பானேயானால் அவர் தொழுகையிலேயும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை புகழ்ந்து அந்த இடத்திலே உச்சரிப்பதற்கு காரணம், ஒரு இடத்தில் முஹம்மதை அவர்கள் புகழ்ந்தார்கள் என்பதற்காக வேண்டி. அதே சமயத்திலே யாரெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவாக, அது சிறுசாகவோ பெருசாகவோ, இழிவு என்பது ஆளுக்கு ஏற்றால் போல் இருக்கிறது. முஸ்லிம்களும் இழிவுபடுத்தக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள், காபிர்கள் மாத்திரமல்ல. சுன்னத்தை பின்பற்றாததும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை குறைப்பதற்கு சமம்தான்.
அந்த அடிப்படையில் யாரெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களை இழிவுபடுத்துகிறார்களோ கியாமத் நாள் வரைக்கும் அவர்களும் இகழ்ந்து போய் விடுவார்கள் என்பது குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மலை குன்றிலே ஏறி நின்று எல்லா சமூகத்தினுடைய தலைவர்களை பேர் சொல்லி கூப்பிட்டு அழைத்து தாவாவுடைய பணியை செய்கிற பொழுது சொன்னார்கள், நீங்கள் என்னுடைய இறைவன் என்னை படைத்து உங்களை படைத்து இந்த உலகத்தை படைத்த இறைவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை சார்ந்த அபூ லஹப் சொன்னான், தப்பல்லக யா முஹம்மத், முஹம்மதே நீ நாசமா போக நவுது பில்லா அப்படிங்கிற வார்த்தையை சொன்னான். ரசூலுல்லாஹ்வை இகழ்ந்தான். அதே வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலே இறக்கி வைத்து விட்டான். தப்பத் யதா அபீ லஹப், அபூ லஹப் அவன் நாசமா போகட்டும், இன்று நேற்று அல்ல, கியாமத் நாள் வரைக்கும் ஒரு மனிதன் குர்ஆனை ஓதினால் அந்த குர்ஆனிலே சூரா இடம்பெறுகிறது, அவன் நாசத்திற்கு உள்ளவனாக ஆகுவான். இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய வாழ்க்கையின் முன்மாதிரி என்பதை இங்கே நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீது ஸலவாத்து ஓதுவனுடைய மகத்துவம் ஏராளமாக இருக்கிறது. ஏராளமான மகத்துவம், அதில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒன்னே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். எந்த அளவிற்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து ஓதினால் எவ்வளவு நன்மை தருகிறான் என்பதற்கு இந்த ஒரு ஹதீஸ் போதுமானது. ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீது ஒரு ஸலவாத்து ஓதுகிறார். ஸலவாத்தில் ஓதப்படுகின்ற அந்த வார்த்தையில் இருக்கின்ற ஒவ்வொரு எழுத்துக்கும் அல்லாஹ் ஒரு வானவரை உருவாக்குகிறான், படைக்கிறான். ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு வானவர். அந்த வானவர் எப்படிப்பட்டவர் என்றால் அந்த வானவருக்கு முன்னூத்தி அறுபது தலை இருக்குமாம். ஒவ்வொரு தலையிலேயும் முன்னூத்தி அறுபது முகங்கள் உண்டு. ஒவ்வொரு முகத்திலேயும் முன்னூத்தி அறுபது வாய்கள் உண்டு. ஒவ்வொரு வாயிலேயும் முன்னூத்தி அறுபது நாவுகள் உண்டு. ஒவ்வொரு நாவுகளும் இறைவனை துதித்தால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்குமோ அத்தனை நன்மைகளும் சலவாத்தில் சொல்லுகின்ற ஒரு எழுத்துக்கு அவ்வளவு கூலியை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸை பார்க்கிறோம். அப்படி என்றால் அனுதினமும் ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து ஓதினால், எல்லா நேரங்களிலும் நாயகத்தின் மீது ஸலவாத்து ஓதினால், ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு மனிதரை கூப்பிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுகிற பொழுது இந்த ரெண்டு மனிதனுடைய உள்ளத்தில் என்ன ஏற்படுகிறது? அவரை குறித்து உண்டான ஒரு சிந்தனையும் இவரை குறித்து உண்டான ஒரு சிந்தனையும் அவருக்கு ஏற்படுகிறது. அதுதான் உள்ள யதார்த்த நிலை. ஒரு பாயை கூப்பிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் அவர் வ அலைக்கும் அஸ்ஸலாம் என்று சொல்லுகிறார். ரெண்டு பேர்த்துடைய உள்ளத்தில் ஒருவரை இன்னொருவரை பற்றி உண்டான அறிமுக ஒரு விஷயம் அந்த இடத்துல நடக்கிறது என்றால், நாம் இருப்பதோ தாராபுரம் இந்த இடத்தில் நாம் சொல்லுகின்ற ஸலவாத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுக்கு நம்முடைய பெயரை சொல்லி எத்தி வைக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நாயகமே, இந்த இடத்தில் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதர் உங்கள் மீது ஸலவாத்து ஓதுகிறார் என்று சொல்லுகிற சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப நம்மளை குறித்து நம்முடைய பெயரை உச்சரித்து ரசூலுல்லாஹ் நமக்கு ஸலவாத்து சொல்லுகிறார்கள். நாம் ஸலவாத்து சொல்லுவதற்கும் நாயகம் நம்மின் மீது ஸலவாத்து சொல்வதற்கும் ஏராளமான வித்தியாசங்கள் உண்டு. நாம் பாவம் செய்யக்கூடிய உடல், உடலிலிருந்து வரக்கூடிய ஸலவாத்துக்கு இவ்வளவு மகத்துவம் என்றால், பாவம் செய்யாத பெருமானாருடைய உடம்பிலிருந்து நாவிலிருந்து வெளிப்படுகின்ற ஸலவாத்திற்கு அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்து இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஸலவாத்தை அதிகம் சொல்லக்கூடிய நாட்கள் நம்ம இடத்திலே நெருங்கி கொண்டிருக்கிறது. அதுதான் ரபியுல் அவ்வல் பிறை பிறை ஒன்னிலிருந்து பெருமக்கள் சொல்லுகிறார்கள், அதிகமாக ஸலவாத்து ஓதுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் இந்த பூமியில் வந்த அந்த நாளை நினைவு கொள்ள வேண்டும். இன்னைக்கு யார் யார் என்னென்னமோ சிந்தனையெல்லாம் சொல்றான், எப்படி எப்படியோ பேசுறாங்க, பேசிட்டு போறான். ஒரு மனிதன் அடி அடிப்படையில நாம் பிறந்த தேதி நாம் ஞாபகம் வைத்திருக்கிறோமா இல்லையா? அதை குறித்து நாம் சிந்திக்கிறோமா இல்லையா? நம்முடைய கல்யாணம் நடந்த அந்த வெட்டிங் டேயை யாராவது மறக்கிறாங்களா? நமக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் எவ்வளவு சந்தோஷமாக நாம் பார்க்கிறோம். அப்படி வருகிற சமயத்தில் இவ்வளோ பெரிய மகத்துவம் அந்தஸ்தும் மிக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய நாட்களை நினைவு கூறுவதில் மட்டும் நாம் கெஞ்சத்தனம் செய்கிறோம், அதை வேடிக்கையாகவும் கேளிக்கையாகவும் பார்க்கிறோம் என்றால் அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம்முடைய சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட நாள் நெருங்க இருக்கிறது. நாம் அதிகம் அதிகம் இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹ் மீது அதிகம் ஸலவாத்து சொல்லி, ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து சொல்லி நாயகத்தினுடைய ஸலாத்தையும் நாம் பெற்று இறைவனிடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெறுவதற்கு இறைவன் உங்களுக்கும் நமக்கும் நசீபை தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.